ஹலோ மக்களே, நமக்கு பிக் பாஸ் தமிழில் வந்து இந்த மஞ்சரி ஏன் தான் இப்படி எல்லாரையும் மார்க் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியலங்க. ஜாக் நம்ம ஜாக்லின்னு அப்புறம் சௌந்தர்யா எல்லாம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ பருப்பு சம்மந்தமாக வந்து சாப்பாடு விஷயத்தை வந்து மஞ்சரி கேட்குறாங்க. எனக்கு இது பிடிக்காது, இவங்க இன்னைக்கு செய்கிறது, நான் வேறு மாதிரி செஞ்சுக்கிற போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஜாக்லின் என்ன சொல்கிறாங்க, எனக்கு கூட தாங்க சாம்பார் பிடிக்காது, அதுக்கு சாம்பாரையும் கொடுத்துருங்க, பாலையும் கொடுத்துருங்க, நான் பால் பாயசம் செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கோவம் வந்துடுது, ஏங்க மார்க் பண்ணுறீங்க என்னைய, மார்க்கிங் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்றாங்க. ஏங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை மார்க் பண்ணுறதுக்கு தாங்க வந்திருக்காங்க, வேற எதுக்கும் வரலங்க அப்படிங்கிறாங்க ஜாக்லின். அப்போ பக்கத்தில் உட்காந்துருந்த சௌந்தர்யா ஐயா ஏதோ சொல்லியிருப்பாங்க போல, அது மஞ்சரிக்கு கடுப்பாயிடுச்சு. மஞ்சரி கடுப்பானே மஞ்சரி வந்து சௌ சௌந்தர்யாட்ட பேசும்போது, சௌந்தர்யா நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, நாங்கள் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுக்குங்க செவுத்தை உடச்சிக்கிட்டு என்ன நடக்குது என்ன பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு ரோட்டு வெளி போங்க, ஆ செவுத்தை உடச்சிக்கிட்டு வந்து எதுக்குங்க ஒட்டு கேட்குறீங்க அப்படின்னு செம்ம காண்டு. என்னங்க இந்த மஞ்சரிக்கு வேற வேலையே இல்லையா? அருணோட சண்டை, ராணவோட சண்டை, ஒரு ஒரு ப்ரொமோவில் அவங்க தான் வர்றாங்க, ஆ கடுப்பேத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்கவங்களாம் நிஜமாவே பாவம் தான். சேதண்ணை இது நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து என்ன சொல்லணும், ஏம்மா இந்த மாஃபிங் மாஃபிங் சொல்கிறியே அது என்னன்னு கொஞ்சம் சொல்லி கொடுமா மற்றவங்களுக்கும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்னு. அருணை பார்த்தா நீ என்னை மார்க் பண்ணுறன்ற, இப்போ சௌந்தர்யாவை பார்த்தா மார்க் பண்ணுறன்ற, ஆ இப்போ ஜாக்லினை பிடிச்சிருக்க, இப்போ அப்புறம் ராணவ காலையில் ஒரு ப்ரோமோவில் க ராணவை பார்த்து பிடிச்சிருந்து, அதுதான் சௌந்தர்யா ஒரு நச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டுச்சுல்ல, ம் தேவையாது உனக்கு, உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே. எல்லாரும் மார்க் பண்ணி இப்போ எல்லாரும் செஞ்சு சமைக்கிறாங்க. சாப்பாடு விஷயத்தில் இந்த மஞ்சரி வந்து கொஞ்சம் ஓவராக பண்ணுது, அது என்னன்னு கேட்டது முடிவு பண்ணுங்க, ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கு.